குரு பரம்பரைக்கு வணக்கம் நேயர்களே. நமது sakthi peedam வாயிலாக ஒரு புதிய ஜோதிட ஆய்வு பதிவு. இன்றைக்கி நம்ம இருபத்தேழு நட்சத்திரங்களில் வந்துட்டு ஒவ்வொரு நட்சத்திரமாக பார்த்துட்டு இருக்கோம். பிறப்பு முதல் இறப்பு வரைக்கும் என்ன பலன்கள் அப்படின்றது. அதில் நம்ம இன்னைக்கு வந்துட்டு அனுஷ நட்சத்திரம் பார்க்க போகிறோம். அனுஷ நட்சத்திரம் விருச்சிக ராசியில் வரக்கூடிய நடு நட்சத்திரம். இது வந்து சனீஸ்வரனுடைய ஆட்சி பெற்ற நட்சத்திரம். இந்த நட்சத்திரத்தினுடைய அதிபதி சனீஸ்வரன், விருச்சிகத்தினுடைய அதிபதி செவ்வாய். ஸோ அங்கேயே ரெண்டுக்கும் தகராறு இல்லைங்களா? ஸோ ராசி அதிபதி செவ்வாய், நட்சத்திர அதிபதி சனீஸ்வரன், இவங்க ரெண்டு பேரும் இயற்கையிலே பகை பெற்ற கிரகங்கள். ஸோ இந்த நட்சத்திரம் இளமை காலத்திலேயாவது கடுமையான போராட்டத்தை அனுபவிச்சு தான் லைஃப்ல மேலே வருவாங்க. பொதுவாகவே சனியோட நட்சத்திரத்தில் பிறக்கிறவங்க எல்லாருக்குமே லைஃப்ல அந்த ஸ்டார்டிங் பாயிண்ட்ன்றதுல நிறைய அந்த முதல் இருபத்தஞ்சு முப்பது வயசு இன்றது வந்து கொஞ்சம் கடுமையான காலகட்டங்கள் இருந்து தான் அவங்க மேலே மேலே வருவாங்க. அது லைஃப் ஸ்லோவாக தான் ஸ்டார்ட் ஆகும். சனியோட நட்சத்திரங்களாக இருக்கக்கூடிய பூசம், அனுஷம், உத்திரட்டாதி இந்த மூணுமே ஸ்லோ க்ரோத்து தான் இருக்கும். மெல்ல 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 ஒரு நாற்பது நாற்பத்தஞ்சு வயசுக்கு மேலே தான் நல்ல வளர்ச்சி அவங்களுக்கு லைஃப்பில் இருக்கும். அனுஷ நட்சத்திரம் இது ஒரு சுபமான நட்சத்திரம். இந்த அனுஷ நட்சத்திரத்தினுடைய சின்னம் பார்த்தீங்கன்னாக்கா தாமரை மற்றும் குடை. தாமரையும் குடையும் ஒன்று தானே. அப்படி தாமரை கவுத்து வச்சா குடை மாதிரி தான் இருக்கும் பாருங்க. அது மாதிரி இந்த நட்சத்திரம் தான் மகாலட்சுமி அவதரித்ததாக சொல்லப்படுகிறது. ஸோ வளர்பிறையில பிறந்த அனுஷ நட்சத்திரக்காரங்க நல்ல மகாலட்சுமி அனுகிரகம் பெற்றவங்களா இருப்பாங்க. அவங்களுக்கு பொருளாதார வளர்ச்சி அப்படின்றது கண்டிப்பாக லைஃப்ல இருக்கும். ஸ்டார்ட் பண்ணுறது எப்படி, ரொம்ப ஏழையா சாப்பாட்டுக்கு வழி இல்லாமல் ஸ்டார்ட் பண்ணுறாங்களான்றது முக்கியம் இல்லை, முடியறது எப்படின்றது தான் முக்கியம். நல்லாவே அவங்க வாழ்க்கை முடியும், நல்ல விதமாக முடியும், நல்ல பொருளாதார வசதிகளோட முடியும். அனுஷ நட்சத்திரம் நான் சொன்ன மாதிரி சனியோட நட்சத்திரம்னு சொன்னேன் இல்லையா? இது வந்து ஒரு சுப நட்சத்திரம், நற்காரியங்கள் செய்ய உகந்த நட்சத்திரமா வருது. தேவகணம் பொருந்திய நட்சத்திரம். அதனால இவர்கள் பொதுவாகவே ஆஹ் ஆன்மீகத்துல வந்து பற்று உள்ளவங்க. இயற்கையிலே இவங்க வந்து பேசிக்கா ஆன்மீக குணம் உள்ளவங்க தான். அந்த விருச்சிக ராசிக்கு உண்டான சில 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 எக்ஸ்ட்ரீம் குவாலிட்டிஸ்ன்னு சொல்லக்கூடிய சில அதீதமான குணங்கள் வந்து அவங்ககிட்ட இருந்தாலும், கோபம், பிடிவாதம், இந்த மாதிரியான வைராக்கியம், இந்த மாதிரி விஷயங்கள் அதெல்லாம் விருச்சிகத்துக்கே உரிய விஷயங்கள். அது வந்து அவங்ககிட்ட கொஞ்சம் இயற்கையிலே இருக்கும். அது இருந்தாலும் கூட பொதுவாகவே தேவகணம் பொருந்திய நட்சத்திரம்னால மன்னிக்கும் தன்மையுடையவர்கள், தர்ம சிந்தனை கொஞ்சம் உடையவர்கள், தெய்வ வழிபாடு மேல பற்று உள்ளவங்க. ஆனா இவங்க எப்படின்னா அந்த பற்றை கூட வைராக்கியமாகவும் வெறியாகவும் தான் காட்டுவாங்க. விரதம் இருக்கிறது, கடுமையா கஷ்டப்பட்டு சாமி கும்பிட்றது, அந்த மாதிரி நபர்கள், பாத யாத்திரையா போறது, அழகு குத்திக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இந்த அனுஷ நட்சத்திரக்காரங்க வந்து செய்வாங்க. கொஞ்சம் தன்னுடைய உடம்பை வருத்தி தன் பக்தியை இறைவனுக்கு காட்டுறது அப்படின்ற மாதிரி. அதே மாதிரி இந்த அனுஷ நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு ஒரு வைராக்கியமும் பிடிவாத குணமும் சின்ன வயசுல இருந்தே இருக்கும். ஒரு ஒரு கருத்தை அவங்க கரெக்டாக எடுத்துக்கிட்டு அதில் ஒர்க் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கன்னா லைஃப்ல அவங்க மேலே போகிறது யாராலையும் தடுக்க முடியாது. ஆனால் அந்த இளமை காலத்தில் இவர்களுடைய வழிகாட்டுதல், இவர்களுடைய குடும்ப வாழ்க்கைன்றது ரொம்ப கஷ்டமானதாக இருக்கும். அப்படின்றதுனால இவங்க வந்து அந்த சரியான வழிகாட்டுதலை எடுத்துக்கிட்டு சரியான பாதையில போறதுன்றது பத்துல ஏழு பேருக்கு நடக்காது, ஒரு மூணு பேருக்கு தான் அந்த மாதிரி லக்கா கிடைக்கும். ஆரம்ப காலகட்டம் சனியினுடைய நட்சத்திரம்ன்றதுனால உங்களுக்கு வந்து முதல் இந்த ஸ்கூல் ப படிப்பு பத்தாவது வரைக்கும் இருக்கக்கூடிய அந்த படிப்புன்றதுல பலவிதமான தடைகள், கஷ்டங்கள், சிக்கல்கள் இதெல்லாம் இருக்கும். பத்தாவதுக்கு மேல புதனுடைய ஆதிக்கம் பெற்ற நட்சத்திரம், அதாவது அவருடைய தசை காலம் உருவாகுது. புதன் தசை தான் உங்களுக்கு ரெண்டாவது தசை. அந்த காலகட்டத்துல கல்வியில நல்ல முன்னேற்றம் இருக்கும். ஆஹ் ஏதாவது கல்வி வந்து சுமாரா படிச்சா கூட அதுல அந்த அந்த படிப்புல என்ன வித்தை தேவையோ வாழ்க்கையில ஜெயிக்கிறதுக்கு அதை கத்துக்குவாங்க கண்டிப்பா. இரண்டாவது நட்சத்திரமா வரக்கூடிய கேட்டை தான் புதனுடைய நட்சத்திரம் இல்லையா? ஸோ அப்போ வந்து தனதாரை தான் வந்து புதன் காரகனா இருக்காரு. தனதாரை அதாவது சம்பத்து தாரை அப்படின்ற அந்த ஒரு விஷயத்துக்கு காரகனா வர்றாரு. அப்போ புதன் தசை காலத்துல கொஞ்சம் வீட்டுல இந்த பணப்பற்றாக்குறை, பண கஷ்டம்ன்றது ஓரளவுக்கு தீரும் இவங்களுடைய குடும்பங்கள்ல. இதுக்கு அடுத்து கேது தசைன்னு ஒண்ணு வருது. இந்த கேது தசையில தான் வந்துட்டு ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டம். ஏன்னா இவங்களுக்கு கேது வந்து விபத்து தாரை அப்படின்னு சொல்லக்கூடிய மூணாவது நட்சத்திரத்தை ஆதாரமாக கொண்ட ஒரு கேது தசையா வர்றதுனால கேது தசையில வாழ்க்கையில அதாவது இருபத்தி அஞ்சுல இருந்து பாக்கி இருக்கக்கூடிய அந்த ஒரு முப்பத்தி ரெண்டு வரைக்கும் அந்த ஒரு ஏழு வருஷம். இருபத்தஞ்சுனா எல்லாருக்கும் இருபத்தஞ்சு வயசுலதான் கேது தசை ஸ்டார்ட் ஆகணும்னு அவசியம் கிடையாது. அனுஷத்துல பிறந்தவங்க, அனுஷம் ஒன்னாம் பாதத்துல பிறந்தவங்களுக்கு இன்னும் கூட லேட்டா கேது தசை ஸ்டார்ட் ஆகலாம். அனுஷம் மூணு நாலாம் பாதத்துல பிறந்தவங்களுக்கு இன்னும் கூட கொஞ்சம் சீக்கிரமாவே கேது தசை ஸ்டார்ட் ஆகலாம். ஸோ அதனால இந்த இருபத்தஞ்சுன்றது நான் ஒரு தோராயமா பெரும்பாலானவங்களுக்கு அந்த ஏஜ்ல ஸ்டார்ட் ஆகும். அந்த நட்சத்திர பாதத்தை பொறுத்து அனுஷம் ஒன்னாம் பாதம், ரெண்டாம் பாதம், மூணாம் பாதம், நாலாம் பாதம், இதை பொறுத்து ஆரம்ப திசையினுடைய காலமும் மாறும். அதை பொறுத்து அடுத்தடுத்து வரக்கூடிய திசைகளின் காலங்களும் மாறும். அப்ப அந்த அடிப்படையில மூணாவதா வரக்கூடிய கேது திசையினுடைய காலமும் சற்று மாறும். அது வந்து கொஞ்சம் இதா இருக்கும். சரி, இப்போ அனுஷத்துல மிகப்பெரிய ஆன்மீகவாதிகளும் அரசியல் சித்தாந்தங்களை உருவாக்கக்கூடிய நபர்களும் உருவாயிருக்காங்க. கொள்கை அப்படின்ற விஷயத்துல இவங்களுக்கு எப்பயுமே ஒரு வைராக்கியம் இருக்கும். இது என் கொள்கை, இதை நான் விட்டு கொடுக்க மாட்டேன்ற மாதிரியான ஒரு கொள்கை, ஏதோ ஒண்ணு ஏதோ ஒண்ணு நான் வந்து சாப்பிட்டுட்டு தினமும் யாருக்காவது ஒரு பத்து ரூபா அந்த சாப்பாட்டுக்காக கொடுப்பேன், நான் மாசம் ஒரு தடவை மௌன விரதம் இருப்பேன், இந்த மாதிரி ஏதோ ஒரு கொள்கை வச்சிருப்பாங்க இவங்க சின்ன வயசுல இருந்தே. அது நல்ல கொள்கையா இருக்கலாம், கெட்ட கொள்கையா இருக்கலாம், அதெல்லாம் தெரியாது. அந்த அந்த விஷயத்துல இவங்க ரொம்ப ஸ்ட்ராங்கா இருப்பாங்க, அதை மாத்திக்கவே மாட்டாங்க. இது வந்து அனுஷத்துல பார்க்கக்கூடிய ஒரு விஷயம். அதே மாதிரி இந்த மூணாவது தசையா வரக்கூடிய கேது தசையில தான் இவங்களுக்கு காதல் தோல்விகள், மன வலிகள் ஏற்படும். ஸோ அதனால கல்யாண வாழ்க்கைன்றது சனியினுடைய நட்சத்திரங்கள் எல்லாத்துக்குமே வந்து தாமத திருமண வாழ்க்கையா யோக அமைப்பு நல்லா இருக்கும். அந்த அடிப்படையில் இவங்களுக்கும் கொஞ்சம் திருமணம் தாமதமாக நடந்தால் நல்லது. அதே போல அனுஷத்துல பிறந்தவர் தான் நம்ம மகா பெரியவர், காஞ்சி பெரியவர் சந்திரசேகரேந்திர சரஸ்வதி சுவாமிகள். அவர் வந்து இப்பெல்லாம் முக்தி ஆயிட்டாரு. பட் அவர் இருந்த வரைக்கும் எத்தனையோ ஆட்களுக்கு வந்துட்டு எத்தனையோ மனிதர்களுக்கு நல்ல வழிகாட்டியா இருந்திருக்காரு. ஆன்மீகத்திற்கு ஒரு கடுமையான காலகட்டத்துல தான் அவர் சங்கர மடத்தினுடைய அதிபதியாக இருந்தார். இப்போ ஒரு ஒரு குறிப்பிட்ட மடத்தினுடைய அல்லது அவங்களுடைய கோட்பாடுகளுடைய சப்போர்ட்டிவா நான் பேசுறேன்னு நீங்க தப்பா எடுத்துக்காதீங்க. அந்த ஒரு நபரை பற்றி மட்டும் நான் பேசுகிறேன். அவர் ஒரு நல்ல ஆன்மீகத்துல ஒரு மிகச்சிறந்த ஒரு ஆளுமையாக இருந்த ஒரு ஒரு இருந்து மறைந்த ஒரு மகான் அப்படின்றதுல மாற்று கருத்து இல்லை. அப்ப அந்த ஒரு நபர் அனுஷ நட்சத்திரத்துல பிறந்தவர், புரியுதுங்களா? அப்போ அந்த அனுஷம்ன்றது அந்த அவருக்கு அவரு நான் கேள்விப்பட்ட வரைக்கும் மிகுந்த வைராக்கியம் கொண்டவர். கொள்கை பற்று, அந்த தெய்வ நம்பிக்கை அல்லது சாஸ்திர சம்பிரதாயங்கள்ல அந்த அவர் கொண்டிருந்த பற்றுன்ற விஷயம்லாம் ரொம்ப ஸ்ட்ராங்கா புடிச்சிட்டு இருந்தார் அப்படின்றது நான் எனக்கு கிடைத்த செய்திகள் மூலமாக நான் அறிந்தது அவ்வளவுதான். அப்போ நான் அனுஷத்துல நார்மல் ஆட்களை பார்க்கும்போதும் சரி, அந்த மாதிரி பெரிய மகான் மகான்கள் போன்ற நபர்களை பார்க்கும்போதும் ஒரு விஷயம் காமனா இருக்கிறது என்னன்னா, இவங்க எல்லாமே ஏதோ ஒரு விஷயத்துல நல்ல வைராக்கியம் கொண்டவங்க. நல்ல விஷயத்துக்காக அந்த வைராக்கியத்தை திருப்பிக்கிட்டீங்கன்னா பெரிய வளர்ச்சி அடைவாங்க. படிப்புலையோ வேலையிலையோ உழைப்புலையோ உண்மையாக இருக்கிறதுன்ற அந்த ஒரு விஷயத்திலையோ குடும்ப பற்று இந்த விஷயத்திலையோ இதுல ஏதாவது ஒண்ணுல ரொம்ப வைராக்கியமா இருந்தாங்கன்னா இவங்க ரொம்ப பெரிய இடத்துக்கு போயிடுவாங்க. ஸோ கேது முடிந்ததுக்கு அப்புறம் திருமணம் செய்வது நல்லது. கேது தசையிலேயே செய்யறதுன்றது பல சிக்கல்களை ஏற்படுத்தும் அனுஷ நட்சத்திரக்காரங்களுக்கு. இதுக்கு அடுத்ததாக வரக்கூடிய சுக்கிர தசை வாழ்க்கையில வண்டி வாகனம், நம்மளையும் ஒரு மனுஷனா இந்த சமுதாயம் மதிக்கும் அப்படின்றதெல்லாம் நிறைய அனுஷ நட்சத்திரக்காரங்க இந்த சுக்கிர தசையில தான் வந்து அனுபவிப்பாங்க. ஏன்னா சுக்கிரன் வந்துட்டு சேமத்தாரையில வந்து உங்களுக்கு நான்காவது ஆஹ் நட்சத்திர தாரையினுடைய அதிபதியாக வர்றதுனால அவருடைய தசா காலம் சற்று ஒரு சுகத்தையும் பொருளாதார வளர்ச்சியும் சமுதாயத்தில் ஒரு சின்ன அந்தஸ்து உயர்வையும் கொடுக்கும். இந்த சுக்கிர தசை இருபது வருட காலம் க குழந்தை, கல்யாணம், வீடு, வா வாசல், வாகனங்கள் இதெல்லாமே உங்களுக்கு வந்து அந்த காலகட்டத்தில் அமையும். ஆஹ் அனுஷத்துல பிறந்த எல்லாருமே வந்து சுக்கிர தசையில வீடு வாங்கிடுவாங்களான்னு கேட்டால் கிடையாது.
அந்த அமைப்புகள் உள்ளவங்க அவங்க ஜாதகத்துல பலம் உள்ளவங்க வாங்கிடுவாங்க. எல்லாருமே கார் பங்களா வாங்கிடுவாங்களா? இல்லை, டிவிஎஸ் ஃபிஃப்டி கூட வாங்கலாம், அது கூட வாகனம் தான். பட் ஜாதகம் ரொம்ப வலுவாக இருந்து ரொம்ப யோகமான ஒரு குடும்பத்தில் பிறந்திருந்தாங்கன்னா பெரிய காரு பயங்கர இதெல்லாம் வாங்கலாம். கொஞ்சம் ரொம்ப ஏழ்மையான நிலையிலிருந்து அடுத்த கட்டத்துக்கு போனால் போதுன்னு இருக்கிறவங்களுக்கு, பஸ்ஸில் போயிட்டு இருந்தவங்களுக்கு ஒரு சின்ன டிவிஎஸ் எக்ஸல் அந்த மாதிரி ஒரு வளர்ச்சி, ஒரு ஸ்டெப் அப்படின்றது சுக்கிரதசை காலத்தில் ஏற்படும். இதுதான் வந்து சுக்கிரதசை. சுக்கிரதசை இருபது ஆண்டு காலம். எப்படி உங்களுக்கு ஒரு ஐம்பது வயசு முடிகிற வரைக்குமே உங்களுக்கு வந்து சுக்கிரதசை எப்படி போயிடுது அப்படின்றதுல மாற்று கருத்து இல்லை. அதற்கு பிறகு வரக்கூடிய சூரிய திசை, சூரியன் வந்து உங்களுக்கு பிரத்யேக தாரையினுடைய அதிபதியாக வந்து தசை நடத்துறதுனால ஆறு வருட கால சூரிய திசை வந்து சில பல நோய் தொல்லைகளையும் குடும்பத்துல சில மனக்கசப்புகளையும் சங்கடங்களையும் ஏற்படுத்தி குடும்பத்தை விட்டு விலகி வேலைக்காகவோ பொருள் சம்பாதிக்கிறதுக்காகவோ வெளிநாட்டிலேயோ அல்லது கணவன் மனைவிக்கு மனஸ்தாபம் ஏற்பட்டு கொஞ்சம் விலகியோ இந்த மாதிரி ஏதாவது ஒரு காரணங்களால் சற்று தனிமை அப்படின்றது இவர்களுக்கு அடிக்கடி ஏற்படக்கூடிய காலம் இந்த சூரிய தசை காலம். இதுக்கு அடுத்ததாக வரக்கூடிய சந்திர தசை காலத்துல பிள்ளைகள் வாழ்க்கையில மிகப்பெரிய நல்ல விஷயங்கள் நடக்கும். பிள்ளைகளுக்கு கல்யாணம் ஆகிறது, வேலை நடக்கிறது, அது வரைக்கும் வீடு வாசல் வாங்காம இருந்தா வீடு வாசல் வாங்குறது, ஆரோக்கியத்துல ஒரு நல்ல முன்னேற்றம், இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே வந்துட்டு சந்திர தசை காலத்தில் நடக்கும். ஸோ இதுதான் வந்துட்டு ஒரு ஐம்பது அறுபது வருஷத்துக்கு உண்டான பலன்களை நான் உங்களுக்கு சொல்லிட்டேன். ஏன்னா ஐம்பது வயசு வரைக்கும் சுக்கிரன் சொன்னேன், ஐம்பத்தி ஆறு வரைக்கும் சூரியன், அந்தாண்ட அறுபத்தாறு வரைக்கும் சந்திரன். ஸோ கிட்டத்தட்ட வாழ்க்கையினுடைய முடிவுன்றது அந்த அறுபத்தாறு, அதுக்கு மேலே ரிட்டையர்மெண்ட் லைஃப் தானே. ஸோ அதுக்குள்ளே நான் போகல. பொதுவாகவே அனுஷ நட்சத்திரம் அப்படின்றது வந்துட்டு சூரியனுடைய கர்ம பதிவுகளை சுமந்த நட்சத்திரம். ஸோ இவர்களுடைய குடும்பத்தில் ஆண்கள், அதாவது தந்தை அப்படின்ற ஸ்தானம் வைக்கக்கூடிய ஆண்கள் இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து இந்த அனுஷ நட்சத்திரத்துல குழந்தை பிறந்தாவே அவங்களுக்கு பாதிப்புகள் இருக்கும். வளர்ச்சி, பொருளாதாரம், ஃபாரின்ல போய் பிள்ளைங்களை விட்டு அஞ்சு வருஷம் பத்து வருஷம் வேலை பார்க்கறது, செப்பரேஷன் ஏற்பட்டு பிள்ளைகளை பிரியறது, அல்லது பொறுப்பில்லாத தகப்பனாக இருந்து பிள்ளைகளுக்கு எந்த இதுவும் இல்லாமல் இருக்கிறது, இந்த மாதிரி அப்பா அப்படின்ற கேரக்டர் எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த அனுஷ நட்சத்திரக்காரங்க வாழ்க்கையில ஒரு சொல்லக்கூடிய அளவுக்கு நிறைய கஷ்டங்களையும் ஏற்படுத்தியிருப்பாங்க. அவங்க அவங்களே தான் இவங்களுக்கு ரொம்ப பிடிச்சவங்களா கூடவும் சில சில இடங்கள்ல வரும். அதாவது அவங்களாலதான் நல்லதும் அவங்களாலதான் கெட்டதும் அப்படின்ற மாதிரி ஒரு சூழ்நிலை, ஒரு தாக்கம் அப்படின்றத ஏற்படுத்திடுவாங்க. மற்ற உறவுகளை பற்றி பெரிய விஷயம் கிடையாது, சரிங்களா? இந்த இப்ப நான் நட்சத்திரம்னு சொல்றேன், அனுஷம் ஜென்ம நட்சத்திரமாக இருக்கவங்களுக்கும் அனுஷ நட்சத்திரத்துல உங்க ஜென்ம லக்னத்தினுடைய அந்த லக்ன ஆரம்ப புள்ளின்றது விழுந்தாலும், ஆஹ் அனுஷ நட்சத்திரத்திலே உங்களுடைய லக்னாதிபதினு சொல்லக்கூடிய கிரகம் போய் உட்கார்ந்திருந்தாலும் இப்ப நான் சொன்ன இந்த பலன்கள் இந்த மூணு கேஸ்லயுமே ஒர்க் ஆகும். ஸோ உங்க ஜாதகத்தை எடுத்து பார்த்துங்க, இந்த மூணு மூணுல ஏதாவது ஒண்ணு உங்களுக்கு அனுஷத்துல இருக்கா, அல்லது ரெண்டு மூணுமே கூட இருக்கான்னு. அதிகமா இருந்துச்சுன்னா இன்னும் இது ரொம்ப நான் சொல்றது அத்தனையுமே நடக்கும். அப்போ இவங்க வாழ்க்கையில எப்பயுமே ஒரு நீங்காத தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய நட்சத்திரங்கள்ன்றது பார்த்தீங்கன்னா கார்த்திகை, உத்திரம், உத்திராடம் இந்த நட்சத்திரங்கள்லாம் முக்கியமான தாக்கத்தை ஏற்படுத்தும். ஒன்று, காசு வாங்கிட்டு ஏமாத்திடுவாங்க, இல்லை தவறான வழிகாட்டுதல்ல இவங்களை வந்து மூழ்கடிச்சிருவாங்க, இல்லை மனைவி அல்லது கணவனா வந்து வாழ்க்கை ஃபுல்லாக இவங்க கூடவே குப்பை கொட்டி ஆகணும் அப்படின்ற மாதிரி ஒரு நிர்பந்தத்தை ஏற்படுத்திடுவாங்க, இல்லை பிள்ளைகளாக பிறந்து அவங்களுக்கு கஷ்டப்பட வேண்டிய சூழ்நிலையை ஏற்படுத்திடுவாங்க. இப்படி ஏதாவது ஒரு உறவுகள் நீங்க நல்லா கவனிச்சுங்க, கார்த்திகை, உத்திரம், உத்திராடம்ல வந்துச்சுன்னா அந்த உறவு உங்களுக்கு ஏதோ லைஃப்ல முக்கியமான பாடத்தை கற்றுக் கொடுக்க போகுதுன்னு அர்த்தம். அதே மாதிரி சிம்ம லக்னத்துல பிறந்தவங்க, சிம்ம ராசியில பிறந்தவங்களையும் நீங்க கொஞ்சம் கேர்ஃபுல்லாக தான் பக்கத்துல வச்சுக்கணும். ஏன்னா அவர்களால் உங்களுக்கு ஏதோ நன்மையும் நடக்கும், ஏதோ ஒரு முக்கியமான பாடமும் கிடைக்கும் அப்படின்றத புரிஞ்சுக்கணும்.
தனிப்பட்ட ஜாதகம் உங்களுக்கு பார்க்கணுன்னா கீழே உங்களுக்கு வீடியோவில் நான் நம்பர் கொடுத்துருக்கேன், ஃபோன் பண்ணுங்கள். நம்ம ஜாதக கன்சல்டேஷன் எடுத்து பண்ணலாம். ஜாதகம் சார்ந்த கேள்விகளை கமெண்ட்ஸில் கேட்டால் நான் பதில் சொல்ல மாட்டேன், சரிங்களா? பொதுவான கருத்துக்கள் இருந்தாலோ இந்த வீடியோவில் நான் ஏதாவது சொல்ல விட்டுட்டேன் அதை நீங்கள் கேட்டிங்கனாலும் நான் சொல்கிறேன். சரி, இந்த பதிவு உங்கள் நண்பர்கள் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்களும் இந்த நட்சத்திரத்தில் இருக்கீங்கன்னா சேவ் பண்ணி வச்சுக்கோங்க இந்த வீடியோவை, அப்பப்போ நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம் செட் ஆகுதா நம்ம அப்படின்னு. சரியா? சரி, மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் இந்த விடைபெறுவது உங்கள் வராய் ஜோதிடன் ஜாமக்கோள் வித்தகன் ஹரிசுதன். நன்றி நேயர்களே, வணக்கம்.